பயன்படுத்து கலைச்செல்வி நாங்கள் இருக்கிற ராஜேந்திரா விதி யாழ்ப்பாணம் எனது மகன் அருஷ்டராஜா மிதுஷன் வயது இருபத்தஞ்சு அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் மாதம் நாலாம் தேதி ஸ்ரீலங்கா எம்பசி ஊடாக் ஊடாக ரஷ்யாவுக்கு போனவர் விசிட் பிசாவில் பிரான்ஸ் என்ற ஏஜென்சியிடம் காசு கொடுத்து போனவர் அங்கே போய் ரஷ்யா எம்பசியில் ஏஃபோட்டில் ரங்கின உடனே ஒரு ஆமிகொமாண்டர் தான் போய் பொருட்படுத்திருக்கிறார் பொருட்படுத்தி கூட்டிக் கொண்டே ஒரு நாலு நாள் வெளியில் வச்சுருந்துட்டு திருப்பி அவர் தண்ட கேம்பு காலத்து கொண்டு போயிருக்கிறார் அப்போ நாங்கள் ஏஜென்சியிடம் எடுத்து கேட்டோம் மேனு இப்படி என்று அவர் தான் என்னடா கொண்டு வந்து ஒப்படைக்க போகிறார் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொன்னேன் எங்களை ஒன்றுக்கும் பயப்படாதீங்க அவங்க கேட்குறது எல்லாத்தையும் கொடுங்கோ செய்யுங்கோண்டு வெண்ட பிள்ளையோட சேர்ந்து இப்போ ஆறு பிள்ளையால் அது யாழ்ப்பாணத்து பிள்ளையால் ஆறு பேர் இப்போ ஆறு பேரும் அதில் சொன்னதெல்லாம் செய்திருக்கணும் பிள்ளைகளுக்கு தெரியாது இப்போ ராணுவத்துக்கு அவங்க சேர்த்து விட போகிறாங்களேன்னு பிள்ளைகளுக்கு அந்த விஷயம் தெரியலை ஏன்னா மொழி பிரச்சனை மொழி தெரியாது அதால் நாங்கள் ஏஜென்சியையும் பிள்ளைகளுக்கு அவர் சொல்லியிருக்கிறார் அவங்களுக்கு எல்லாம் செய்யுங்கோ கொடுங்கோன்னு பிள்ளைகள் செய்திருக்குது இப்போ பார்த்தா பிள்ளைகள் பேருந்து ட்ரைனிங்குன்னு சொல்லிக்கொண்டு ட்ரைனிங்கும் கொடுத்துருக்குறாங்க ரசிகர் ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க ஆமி ட்ரைனிங் அது பிள்ளைங்க அதான் அந்த சம்பள காசையும் அதுக்கு உள்ள ஆமிக்காரர் செய்யவர் காட்டை கொண்டு எடுத்துகிட்டேராவே கா அதுக்கும் காட்டை கொடுங்கோ அப்போ அந்த காசு எடுத்துகிட்டு உங்களை கொண்டு வந்து எங்களுக்கு தருவார்னு சொல்லியிருக்கிறான் ஏஜென்சி இப்போ பார்த்தா இந்த தொடர்பு இல்லாமல் இல்லாமல் போயிட்டு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பிள்ளைகள தொடர்பு அச்சாட்டு போய் இன்றைக்கி ஒரு நெல்லியடி அம்மா பகிரண்டி அம்மாக்கு இது பதினஞ்சு நாள் தொடர்பு இல்லை முல்லைத்தீ வச்ச இந்த பாலாட பாலச்சந்திரன் வைக்கி தொடர்பு இல்லை இந்த மகன் தான் இப்போ கடைசி மட்டும் என்னோடய பொறுக்கிழமையாக தொடர்பில் இருந்தவர் இப்போ போன் போன தொடர்பும் இல்லை ஏஜென்சி மேலே நம்பி இனி பிரியோசனம் இல்லை நீங்கள் அங்கே கொடுக்க வேண்டிய இடமெல்லாம் கொடுத்து எங்களை மீட்கப்பாருங்கன்ட்டு அவன்ட் ஃபோட்டோ ஒன்றுங்களுக்கு அனுப்பி இருக்கணும் அவன் ரசி மீன் உடுப்பெல்லாம் போட்டு பிள்ளைகளுக்கு உடுப்பெல்லாம் கொடுத்து இப்போ பிள்ளைகளை எல்லையில் கொண்டு விட்டதாகத்தான் நாங்கள் அறிகிறோம் எல்லையில் கொண்டே பிள்ளைகளை விட்டுருக்கு அதால பெங்கட பிள்ளைகள் ஆமிக்கண்டு கண்டு இல்லை அவன் போனது வெளிநாடு போக தான் போனது இந்த முகவருக்கும் அங்கே உள்ள ஆமி பெரியவருக்கும் ஏதோ தொடர்பு இருக்க வேண்டும் என்று தான் நாங்கள் சந்தேகிக்கிறோம் உங்களோடம் இதை நாங்கள் சொல்கிறோம் ஏன்னெண்டா நாங்கள் இதை வழி கொண்டு வந்தது என்னென்னா எங்களை இதை இதே போல் இன்னும் பிள்ளைகள் போய் வர வரதாய் மாட்டேன் பிள்ளையாலும் போய் அப்படி அங்கே மாறக்கூடாதுன்றதுக்காகத்தான் இதை நாங்களோட விழிப்புணர்வாக நாங்கள் இதை கொடுக்குறோம் எங்களோட பிள்ளைகளை நீங்கள் மீட்டு தருவோம்னு நம்புகிறோம் பிள்ளையான தொடர்பும் இல்லாமல் போய்ட்டுது இப்போ இன்னொரு பிள்ளை பகீதரன் நண்டு நெல்லி அடியை சேர்ந்தவர் நடுவில் நிற்கிறவர் தான் என் மகன் மிதுஷர் நட்ட பிள்ளைய படங்கள் அவைக்கு கிடைக்கையிலே அனுப்புறதுக்கு நிறைய வேறு வேறு இடங்கள்ல கொண்ட எல்லியெல்லாம் விட்டுட்டாங்கள் அடிபாட்டுக்கு இப்போ அந்த பிள்ளைகள படங்கள் கிடைக்கல எனது மகன் வெளிநாடு செல்றேன்னு சொல்லி அதாவது எங்களோட கரைவெட்டியில எங்களோட ஊர்ல ஒரு சொந்தக்கார அண்ணா அவராவது அவர் வந்து நெல்ஜியத்திலே இருக்கிறார் அவர் அவர்கிட்ட பேர் வந்து இரத்தினசிங்கம் தனபால சிங்கம் பத்தினசிங்கம் அவர் மெல்ஜிய அவர் தான் எங்களோட கதைச்சிப்பி தான் மெல்ஜியத்துக்கு எடுத்து விடுறேன் இத்தாலி மூலம் எடுத்துருவனு சொல்லி தான் சொன்னவர் தமிழ் ஜியத்துக்கு அவர் எடுத்து விடுறேன்னு சொல்லி என்ன காசு எல்லாம் போட சொல்லி சொன்னவர் அப்ப தம்பி இருபத்தி ஒராம் தேதி ஒன்பதாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிளைட் எல்லாம் நம்ம வந்தோம்னா தம்பி ரசியா போயிட்டார் அடுத்த நாள் ரைசியா இறங்கிட்டார் ரைசியா இறங்கிட்டு எனக்கு கோல் அடிச்சு சொன்னார் இப்படி கொண்டே அம்மா ஒரு ரூம்ல எங்களை விட்டு கிடக்குன்னு சொல்லி ஒரு கிழமைக்கு பிறகு ரூமுக்கு கொண்டு முதல் தம்பிய அங்கத்தே ரஷ்யா போட்டுல ஒரு ஆமி கொமாண்டரை விட்டு கூட்டிட்டு போக சொல்லி அப்ப ஆமி கொமாண்டர்னா தம்பியை வந்து கூட்டிட்டு போடலாம் அப்ப அவர் ஏஜென்ட் சொல்லி இருக்கிற நீ பயப்பட தேவையில்லை அவரோட போ அவர் கூட்டி கொண்டு வந்துதான் எங்களை டெங்கால சரி வேறன்னு சொல்லி ஆமி பயிற்சி கொடுக்குற இடத்துல ஆமி முகாமில் விட்டு இருக்கிறோம் அதை எங்க நிக்கிறோம் ஏது நிற்கிறோம் ஒன்றுமே தெரியாது அங்கத்தே மொழி ரைசியா மொழியும் தெரியாது பிள்ளைக்கு இப்படி எங்களை பயிற்சி எடுக்க சொல்லி சொல்லி இருக்கிறோம்னு சொல்ல தான் கோல் பண்ணி அவை எங்க எங்கட சொந்தக்கார அண்ணாக்குன்னு கேட்டு ஏஜென்டோட கதை காப்ப அவர் சொன்னவரா நீ பிரச்சனை இல்ல பயம் இல்ல நீ பயிற்சி எடு பயிற்சி எடுத்தா தான் ஆணி ஐசி தருவாங்க அந்த ஐசியோட தான் கொண்டு தின்னுட்டு தருவாங்க பிரச்சனை இல்லையான்னு சொல்லி பிள்ளை பைஜிக்கு போயிருக்கு அப்போ ஜி எடுத்தேக்கே மனுதளவுக்கு சொல்லணும் அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு குடுகள் எல்லாத்தையும் ட்ரைபிள்ள நீங்க தந்திருக்கீங்க தூக்கி கொண்டு போய் எவ்வளோ நாங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு என்ன பிள்ளை சொல்லி சொல்லி அனுதலை அப்போ நான் நம்ம இப்படி வந்துட்டு கஷ்டப்பட்டு போதாங்க எங்களுக்கு பொருளாதார சூழ்நிலையும் கஷ்டம் எனக்கு வந்த ஒரே ஒரு மகன் தான் கஸ்டில்லை அவர் தான் என்ன வச்சு பார்த்தது எங்கட பொருளாதார சூழ்நிலைய கருத்துல கொண்டுதான் இப்படி போனவர் உங்களுக்கு ஒரு உதவியும் இல்ல அப்ப அந்த கேம்பில விட பிள்ளை கடைசியா ஒரு மூன்று அம்மா உங்கள் உங்களை கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டாங்க அம்மா சொன்னானாம் ஐசி தருவாங்க நீங்க அதுல ஒரு சிலிப் தருவாங்க சைன் ஐசி தர்றதுக்குன்னு சொல்ல புள்ளையிலும் சைன் வச்சிருந்தா பிள்ளை தாங்கத்தை மொழி தெரியா அப்ப சைன் வைக்க முடிய சொன்னாங்களாம் கேமுக்கு எடுத்துட்டு சொன்னா நாங்கள் உங்களை அங்கால கொண்டு சொல்லி சொல்லி அப்ப மெசேஜ் எனக்கு போட்டுச்சு போட்டேன் அம்மா கொண்டு வங்களை மாட்டி போட்டாங்கள எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியலையே அம்மா ஒரு வருஷத்துக்கு சொல்லி எங்களை இதுக்குள்ள மாட்டிட்டு என்ன என்னால இதுக்குள்ள மீண்டு வரவே இல்லாத அம்மா ஒரு வருஷத்துக்கு நான் உயிரோட இருந்தா உங்களுக்கு அங்க நான் தேடி வருவேன் அம்மா உங்கள்ட்ட ரெண்டு சொல்லி என்ன பிள்ளை ஆளு எழுது மூணு மீஸ் மூயஸ் விட்டு அது எனக்கு பன்னெண்டு நாளாச்சு இந்த வரைக்கும் என் பிள்ளை எங்க இருக்கிறார் அப்படி இருக்கிற ஒரு தொடர்றும் இல்ல நானும் மேஜன் எங்க சொந்தக்கார அண்ணனுக்கும் போன் அடிச்சு அடிச்சு கேட்பேன் அண்ணன் அப்படி என்ட பிள்ளை எங்கன்னு தெரியல பன்னெண்டு நாளாச்சு நீங்க கொண்டு வந்தா உங்க அடுத்து தாங்கதா கொண்டு கேட்க சொல்லுவார் அப்போ நான் கவர்ஜ் இருக்கிறேன் அது கவரேஜ் இல்லாத இடத்துல நிக்கிறேன் போன் வாங்கி வச்சிட்டாங்க அவர் எடுப்பாரு போன் எடுப்பார் தண்ணன நாளை கூட்டி கொண்டு வந்து உனக்கு தான் அங்கால எடுத்திருவேன் எடுத்துருவேன் இப்படியே சொல்லி சொல்லி ஒவ்வொருக்கெல்லாம் என் காலத்தை கடத்தி கடத்தி இன்னைக்கு கண்ணன்னு நாளாச்சேன் கண்ணன நாளா எனக்கு எங்க என் பிள்ளை எங்க இருக்கிறாருன்னு எனக்கு ஒருமே தெரியல